வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நிறைய பேர் கேட்ட கேள்விக்காக இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக போடுறேங்க. அதாவது எதில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு நம்ம வாடிக்கையாளர்கள் நிறைய கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்காக ஒரு தனி பிரத்யோகமாக ஒரு வீடியோ போடலாங்கிறது என்னோட நோக்கம். கண்டிப்பாக நம்ம படித்து முடித்து ஒரு வேலைக்கு போய் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் நம்மளோட ஆம்பிஷன், நம்மளோட ஆசைகளுக்காக ஒரு டூர் போகிறது, அம்மா அப்பாக்காக ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது, ஒரு நமக்கான ஒரு ஃபோன் வாங்கிக்கிறது, லேப்டாப் வாங்கிக்கிறது, வெஹிக்கிள் வாங்கிக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் முதலீடுகள் செய்ய ஆரம்பிக்கணும். அந்த முதலீடுகள் அப்படிங்கிறது எது சிறந்தது, நீங்கள் வாழ்கிற சூழலுக்கு தகுந்த மாதிரி சில முதலீடுகள் சரியானதாக இருக்கும், சில முதலீடுகள் சரியில்லாததாகவும் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நாம் பேச போகிறோம். நிச்சயமாக பிஸ்னஸ் மேன் இருக்கலாம், வேலைக்கு போயிட்டுருக்கவங்க இருக்கலாம், எனி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கொஞ்சமாவது சேமித்து அதை ஏதோ ஒரு வகையில் ஒரு முதலீடு செஞ்சால் அந்த முதலீடின் மூலம் பிற்காலத்தில் அது ஒரு வருவாயாக மாறி அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது பேங்க்கில் எஃப்டியாக போடலாமா அப்படின்னு கேட்கலாம். நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ வந்து கோல்டு பாண்டெல்லாம் இருந்துச்சு, இப்போல்லாம் அரசாங்கத்தோட கோல்டு பாண்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிறு சேமிப்பு பத்திரங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன் விலையேற்றத்துக்கு தகுந்த மாதிரி, பண மதிப்பிழப்புக்கு தகுந்த மாதிரி அந்த வட்டி விகிதம் நமக்கு வர்றதே இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது சில மூணு விஷயங்கள் தான் நமக்கு வந்து அந்த முதலீடுகள் அப்படிங்கிறது நீண்ட கால திட்டத்துக்கு நமக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்குங்க. அதில் real estate, share market, gold. Real எஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை வாங்கி போடுறது. அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விலை மதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அது தனிச்சு ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சிறிய தொகை வச்சு பண்ண முடியாது. கொஞ்சம் பெரிய தொகையை சேர்த்திட்டு தான் ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே நாம் போட முடியும். நிச்சயமாக இந்த மூணுல real estate, share market, gold, இது வந்து நல்ல க்ரோவிங் ஆகிற இடத்த சூஸ் பண்ணி வில்லங்கம் இல்லாத ஒரு சொத்துல, அது நிலத்துல தான் போடணும், கட்டடத்தில் போடக்கூடாது. நிலத்தில், அது காலி நிலமாக இருக்கலாம் அல்லது விவசாய நிலமாக இருக்கலாம் அல்லது எது எனி ஒன் காலி இடங்கள், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன். அதுக்கு வந்து கண்டிப்பாக க்ரோவிங் ஆகிற ஏரியா சூஸ் பண்ண தெரியணும். ஒன்று, வில்லங்கம் இல்லாத சொத்துக்கள், வழக்கு பிரச்சனை இருக்கிற சொத்துக்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் முதலீடுக்கே மோசம் போயிடும். இதில் ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி கேது சம்பந்தப்பட்டிருக்கோ, யாருக்கெல்லாம் நாலாம் பாவத்தில் சனி கேது சம்பந்தப்பட்டிருக்கோ அவங்க, அல்லது நாலாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் எட்டாம் அதிபதி நாலாம் பாவத்தில் இருந்தாலும் இவங்க எல்லாம் ரியல் எஸ்டேட்டுக்கு போகக்கூடாது. ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டு நிச்சயமா இவங்களுக்கு என்ன பண்ணும், விலை மதிப்பு ஏறாத ஒரு சொத்தை வாங்கிடுவாங்க, அல்லது வில்லங்கமான வழக்கு இருக்கிற சொத்தை வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தொழில்கள் செட் ஆகாது. நிச்சயமா ரியல் எஸ்டேட் போகணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும், நாலாம் பாவம் நல்லா இருக்கணும், நாலாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும், நடக்கிற திசை நல்லா இருக்கணும். சரி, வாங்கிடுறோம், வாங்கி வச்சுட்டு வித்தா தானே உங்களுக்கு யோகம். அப்போ ஒரு முதல் விற்கணும் அப்படின்னா மூணு ஏழு பதினோராம் பாவம் இயங்கணும். அல்லது இந்த மூணு ஏழு பதினொன்னாம் பாவத்திலிருந்து ஒரு தசாபுத்தி நடந்தாலும் வேலை செய்யும். அல்லது வந்து செவ்வாய் நோக்கியோ சுக்கிரனை நோக்கியோ நாலாம் பாவத்தை நோக்கியோ கோச்சார கேது போனால் வாங்கின சொத்து விற்க முடியும். புதுசாக வாங்க முடியாது, வாங்கின சொத்தை விற்க முடியும். அப்போ இந்த இடத்துல ரியல் எஸ்டேட்டுக்கு நிச்சயமா இந்த ரெண்டு விதி பொருந்தி வரணும். வாங்கறதுக்கு சரியான யோகம் இருக்கணும், வில்லங்கமில்லாத சொத்து, குரோவிங் ஆகிற சொத்தை வாங்க தெரியணும். அடுத்தது விற்கிறதுக்கான யோகம் உள்ள தசாபுத்தியும் டிரான்சிட்டும் பார்க்க தெரிஞ்சிட்டா நிச்சயமா ரியல் எஸ்டேட் வெரி ஃபென்டாஸ்டிக். ஜாமக்கோள் பிரசனத்துக்கு ஒரு லேண்டை வாங்கும்போது வில்லங்கம் இருக்கா இல்லையான்னு உறுதியை பார்த்து சொல்லலாம். எப்போ விற்குங்கிறது ஜாமக்கோள் பார்த்து சொல்லலாம். அடுத்தது கோல்டுக்கு போயிடலாங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் இந்த இதுவரைக்கும் உலக சரித்திரத்தில் தோல்வியை தராத ஒரு சராசரியான பொருளாதாரத்துக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கிறது கோல்டுக்கு முக்கியமான பங்களிப்பு இருக்குங்க. மற்ற எல்லா முதலீடுகளும் கூட சில நேரங்கள் தோல்வியை தந்திருக்கு. ஆனால் கோல்டு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்ததில் சம்டைம்ஸ் அதுவும் பத்தாண்டுகள் பெரிய குரோவிங் இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் நீண்ட கால முதலீடுக்கு தங்கம் சரியான முதலீடு. ஏன் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பாகிஸ்தான் மாதிரி நாடு, சிரியா மாதிரி நாடு, உக்ரைன் மாதிரி ஒரு நாடுகளில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் நிலம் வாங்கி வச்சுருந்தா போர் வந்தால் அந்த நிலத்துக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். நீங்கள் ஷேர் மார்க்கெட் டவுன் ஆயிரும், டோட்டலாக கிராஸ் ஆகி டவுன் ஆயிரும். அப்போ உங்கள் கையில் பிசிக்கல் கோல்டு ஆர் இந்த gold, paper gold or any digital gold இருந்தாலும் கூட ஓகேங்க. ஸோ இந்த கோல்டுக்கு எந்த கிரகத்தோட தாக்கமும் தேவை அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு முதலீடு செய்யறதுக்கு சரியான தேர்வு அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலையேற்றத்துக்கு தகுந்த மாதிரியான ரிட்டர்ன்ஸும் கொடுத்துருக்கிறதுனால சரியான முதலீடு கோல்டு. சம்டைம்ஸ் கோல்டையும் காட்டி கோல்டையும் தாண்டி ரியல் எஸ்டேட்டும் ஷேர் மார்க்கெட்டும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அதையும் நம்ம இந்த இடத்துல கன்சிடர் பண்ணணும். ஆனால் செக்யூர்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிறது கோல்டு பெட்டர் ஆப்ஷன்ஸ். இன்னொரு ஆர்டிஃபிஷியலாக கோல்டை கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்களுடையது கோல்டு சரியான இன்வெஸ்ட்மெண்ட். அடுத்தது ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதில் மியூச்சுவலில் போடலாம், எஸ்ஐபி மெத்தேடில் போடலாம், இண்டெக்ஸில் போடலாம், கமாடிட்டியில் போடலாம். எனி மெத்தேடில் பெஸ்ட் மெத்தேட் இன் இண்டெக்ஸில் வாங்கிறது, அல்லது உங்களுக்கு நல்ல முகவர் தெரிஞ்சிருந்தால் மியூச்சுவலில் எஸ்ஐபி போடுறது, அல்லது உங்களுக்கே திறமை இருந்தால் எந்தெந்த சேரை வாங்கினா எதிர்காலத்தில் அது வளரும், கடன் இல்லாத சேரை அல்லது வளர்ச்சியுடைய ஷேர் மார்க்கெட் ஷேர் கம்பெனிகளை செலக்ட் பண்ணி வாங்கலாம். இதுக்கு நிச்சயமாக ஜாமக்கோல் பயன்படும். ஒரு ஒரு மார்க்கெட் ஒரு பொருளை வாங்கும்போது, ஒரு கம்பெனி வாங்கும்போது இது நிச்சயமாக நமக்கு ரிட்டர்ன் தருமான்னு பிரசன்னத்தை போடலாம். பிரசன்னம் ஓகே சொன்னால் வாங்கலாம். அதே மாதிரி இந்த விலை எஜ்ஜு அதிகபட்ச விலைக்கு போயிடுச்சு விற்கிறதுக்கும், குறைந்த பட்ச விலைக்கு போயிட்டா அதை வந்து வாங்கறதுக்கான சூழ்நிலைகள் ஜாமக்கோல் பிரசனம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த எதில் முதலீடு செய்யலாங்கிற ஒரு சிறு வீடியோ தொகுப்பாக தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்ததாக நம்ம வந்து வர ஏப்ரல் சாரி ஜூன் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நாடி ஜோதிட வகுப்பு தொடங்குகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஆனி மாதம் ஒன்றாம் தேதி நாடி ஜோதிட வகுப்பு தொடங்குகிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் சொல்கிறேன். நன்றி, வணக்கங்க.